வணக்கம். இன்றைய நாளுக்கான Parithi ஊடகத்தின் முக்கிய தலைப்புச் செய்திகளின் தொகுப்பு. மதுபோதையில் பேருந்து செலுத்திய குற்றச்சாட்டில் இலங்கை போக்குவரத்து சபையின் ஓட்டுநர் ஒருவர் யாழ்ப்பாணம் ஊர்காவற்துறை காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த அரசு பேருந்து அதிகளவான பயணிகளுடன் அதிவேகத்தில் பயணித்துள்ளது. இதனை அவதானித்த ஊர்காவற்துறை போக்குவரத்து பிரிவின் பொறுப்பதிகாரி பேருந்தை வழிமறித்து சோதனையிட்டுள்ளார். சோதனையின் போது ஓட்டுநரிடம் ஓட்டுநர் அனுமதி பத்திரம் காணப்படவில்லை. அத்துடன் அவர் மதுபோதையில் இருந்ததாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மட்டக்களப்பு புனானை வனவிலங்கு காரியாலயத்தை உடைத்து அங்கிருந்த பொருட்கள் திருடப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவமானது நேற்று முன்தினம் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், வாழைச்சேனை கொழும்பு வீதியிலுள்ள புனானையில் அமைந்துள்ள வனவிலங்கு பாதுகாப்பு காரியாலயத்தில் கடமையாற்றி வருபவர்கள் வழமை போல நேற்று முன்தினத்திற்கு முதல் மாலையில் கடமை முடிந்ததும் பூட்டிவிட்டு வீட்டிற்கு சென்றுள்ளனர். இதனையடுத்து நேற்று முன்தினம் காலையில் காரியாலயத்துக்கு வந்தபோது அங்கு காரியாலயத்தின் கதவு உடைக்கப்பட்டுள்ளதை கண்டு போலீசாருக்கு தெரியப்படுத்தினர். குறித்த காரியாலயத்தின் கதவு உடைக்கப்பட்டு காரியாலயத்துக்குள் நுழைந்து அங்கிருந்த சொட்கன் துப்பாக்கி ஒன்று, அதற்கான 3 தோட்டாக்கள், துளை கருவியான ரில்லர் ஒன்று, எரிவாயு அவனொன்று ஆகிய பொருட்கள் திருடப்பட்டுள்ளது என போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை வாழைச்சேனை பெரும் குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். தையிட்டியில் அமைதியான ஆர்ப்பாட்டத்தின் போது மரியாதைக்குரிய சைவ மத தலைவரும் மனித உரிமை பாதுகாவலருமான வேலன் சுவாமிகள் சட்டவிரோதமாக கைது செய்யப்பட்டு உடல் ரீதியாக தாக்கப்பட்டதற்கு இந்து போராட்டக்குழு தனது ஆழ்ந்த கவலையையும் கடும் கண்டனத்தையும் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக அந்த அமைப்பு வெளியிட்ட கண்டன அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, இந்த நிகழ்வு டிசம்பர் 28, 2025 அன்று இடம்பெற்றது. சட்டவிரோதமாக ஒரு புத்த விகாரை கட்டுவதை எதிர்த்து நடத்தப்பட்ட போராட்டத்திற்கு அவர் தலைமை தாங்கினார். நம்பகமான தகவல்களின்படி இந்துக்கள் ஆதிக்கம் செலுத்தும் யாழ்ப்பாண மாவட்டத்தின் பௌத்தமயமாக்கலின் ஒரு பகுதியாக தனியாருக்கு சொந்தமான நிலத்தில் பௌத்த கோவில் சட்டவிரோதமாக கட்டப்பட்டதற்கு எதிராக அமைதியாக போராடிய வேலன் சுவாமிகள் பாதுகாப்பு பணியாளர்களால் மிருகத்தனமான, இழிவான மற்றும் மனிதாபிமானமற்ற முறையில் நடத்தப்பட்டார். குடிமக்களை பாதுகாப்பதற்கும் நீதியை நிலைநாட்டுவதற்கும் ஒப்படைக்கப்பட்ட அதிகாரிகள் பாரபட்சமாகவும் அதிகப்படியான பலத்துடனும் மத பதவியின் புனிதத்தை முழுமையாக புறக்கணித்தும் செயற்பட்டது எங்களுக்கு மிகவும் கவலையளிக்கின்றது. அவர் கைது செய்யப்பட்டதைத் தொடர்ந்து வேலன் சுவாமிகள் பலாலி காவல்துறையினரால் மல்லாகம் நீதிபதி முன் முற்படுத்தப்பட்டு பின்னர் பிணை பெற்றார். மேலும் இந்த நிகழ்வுகள் அதிகார துஷ்பிரயோகம், அதிகப்படியான பலத்த பயன்பாடு மற்றும் இந்து மத தலைவர்கள் மீதான வெளிப்படையான குறிவைப்பு மற்றும் மிரட்டல் பற்றிய கடுமையான கவலைகளை எழுப்புகின்றன.
தெஹிவளை பகுதியில் உள்ள வேலைத்தளம் ஒன்றிற்கு முன்னால் நபரொருவரின் சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. தாக்குதல் நடத்தப்பட்டதன் காரணமாக இந்த மரணம் சம்பவித்திருக்கலாம் என காவல்துறையினர் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். இந்நிலையில் சடலமாக மீட்கப்பட்டவர் தெஹிவளை சஞ்சயபுர பகுதியைச் சேர்ந்தவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பான நீதவான் விசாரணைகளை கல்கிசை பதில் நீதவான் கீத்ம பெர்னாண்டோ மேற்கொண்டுள்ளார். இதேவேளை இதுகுறித்த மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டுள்ளனர். இந்த வருடத்தின் முதல் 2 நாட்களில் மாத்திரம் 581 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவின் சமூக மருத்துவர் பிரஷீலா சமரவீர தெரிவித்துள்ளார். மேல் மாகாணத்திலேயே அதிகளவான டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த காலங்களில் நிலவிய மழையுடனான வானிலையால் டெங்கு குடம்பிகளின் பெருக்கம் அதிகரித்துள்ளது. இந்நிலையிலேயே டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக மருத்துவர் பிரஷீலா சமரவீர தெரிவித்துள்ளார். உணவடுன கடற்கரையில் உள்ள ஒரு உணவகத்திற்கு அருகில் ஆஸ்திரேலிய பத்திரிகையாளர் ஒருவரிடமிருந்து கைப்பையை திருடிய சந்தேக நபரை உணவடுன சுற்றுலா காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். குறித்த கைபேசியில் பெறுமதிமிக்க தொலைபேசி, வங்கி அட்டைகள் மற்றும் பணம் இருந்ததாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இளம்பெண்ணான சம்பந்தப்பட்ட ஆஸ்திரேலிய பத்திரிகையாளர் தனிப்பயணமாக இலங்கைக்கு வந்திருந்ததாக கூறப்படுகின்றது. இந்நிலையில் உணவடுன சுற்றுலா காவல்துறையில் முறைப்பாடளிக்கப்பட்டதை தொடர்ந்து நேற்றைய தினம் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். அதன்படி கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் இன்றைய தினம் காலி நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்படவுள்ளார். வெனிசுலாவை ஆக்கிரமிப்பதற்கான அமெரிக்காவின் நடவடிக்கையை எவராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன தெரிவித்தார். அமெரிக்காவின் இத்தகைய நடவடிக்கைகளை நியாயப்படுத்த முடியாது. இது தொடர்ந்தால் எந்த நாடும் விருப்பப்படி மற்றொரு நாடு மீது படையெடுக்கலாம் என்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜித சேனாரத்ன ஒரு ஊடக சந்திப்பில் தெரிவித்தார். இருப்பினும் வெனிசுலாவின் உள்நாட்டு பிரச்சினைகளை தற்போதைய நெருக்கடிக்கு குறிப்பிடத்தக்க பங்களிப்பை அளித்துள்ளன என்றும் அவர் குறிப்பிட்டார். வெனிசுலா தீவிர சீர்திருத்தங்களில் கவனம் செலுத்தியிருக்கக்கூடாது என்று அவர் தெரிவித்தார். மாறாக கடுமையான சோசலிசத்தை விட சமூக ஜனநாயகத்தை கடைபிடிக்கும் சீனா போன்ற நாடுகள் எடுத்த பாதையையே அது பின்பற்றியிருக்க வேண்டும். நிலையற்ற தன்மை மற்றும் வெளிப்புற தலையீட்டை தவிர்க்க சமநிலையான பொருளாதார மற்றும் அரசியல் சீர்திருத்தங்கள் அவசியம் என்று சேனாரத்ன வலியுறுத்தினார்.